வணக்கம். இன்றைய செய்திகள். கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தீபாவளி சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. அக்டோபர் பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மயில் தமிழ்ச்செல்வி, ஹேமிகா, வாணி, ஜெயலட்சுமி, ராஜபாளையம் ஆனந்தாஸ், சனா, சாய், கீர்த்தனா, வித்யாமதி, ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர்.
Anand, M D of uh, Rajapalayam Anandas. Hearty congratulations to Hinaka and Rahul sir for their uh, eleventh Diwali edition, Go Glam, at Suguna Kalyana Mandapam. Uh, they have uh, one twenty plus stalls here with a nice food court and uh, எல்லா aged peopleக்கும் நிறைய stalls இருக்கு இங்க. Food court இருக்கு. Kindly come and visit. Thank you.
Uh, good morning, everyone. This is Jayalakshmi uh, from Inno. I'm the from Inner Wheel Club of Coimbatore East. Uh, now, in the and thanks to Hinaka for uh, such a uh, marvelous uh, Go Glam exhibition. This is the eleventh edition. They are entering inside, so I'm very happy about it.
ஆஹ் இது வரைக்கும் நான் லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன் கோகுலாம்க்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. யார் வேணாலும் வாங்கலாம். நல்ல ரீசன் அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்குது. நல்ல good collections and it's happening at Suguna Kalyana Mandapam, ten eleven twelve. So எல்லாரும் வாங்க, கை நிறைய அள்ளிட்டு போங்க. Thank you.
Thank you so much.